யாழ்ப்பாணம் இளவாலை போயிட்டியை பிறப்பிடமாகவும் கனடா Mississauga வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சாந்தமரியா தாவீது பிள்ளை அவர்கள் 5-7-2024 வெள்ளிக்கிழமை அன்று கனடாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற அருளப்பு ஞானமுத்து தம்பதிகளின் கனிஷ்ட புத்திரியும், காலம் சென்ற ஞானப்பிரகாசம் பெர்ணபேர்த்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கீத பொன்கலன் தாவீது பிள்ளை அவர்களின் அருமை மனைவியும், காலம் சென்றவர்களான அன்னப்பாக்கியம், பிலோமினா, தவமணி மற்றும் திருச்செல்வம் ஆகியோரின் பாசமிகு அருமை சகோதரியும், காலம் சென்ற சபரிமுத்து, அலெக்சாண்டர், ஜீவம், ரஞ்சினி, ராசகிளி, காலம் சென்ற ராஜலிங்கம், புஷ்பராஜா, அன்னக்கிளி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், வசீகரன், சசீகலா, தாரணி, தயாகரன் ஆகியோரது அன்பு தாயாரும், ஜெயந்தினி, நெல்சன், ரவி, ரஞ்சிலா ஆகியோரின் அன்பு மாமியாரும், பிரியங்கா, ஜனா, பிரண்டன், தருண், அகில், ரவிஷா, அஸ்வினி, பவன், ஈழவன், இதயா, வர்ஷினி, தரணியா, தாரவி, இனியன், தரன் ஆகியோரின் ஆசை பேத்தியும் அமிர்தா அவர்களின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.